Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, கர்த்தர் உனக்கு அக்கினி மதிலா இருப்பார். ஆமென். கர்த்தர் நம்ம சுற்றிலும் அக்கினி மதிலா இருந்து உங்களை என்னை பாதுகாக்கிற தேவனா இருக்காருங்க. வசனம் சொல்றதுன்னா, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலா இருந்து அது நடுவில் மகிமையா இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்ம சுற்றிலும் அக்கினி போன்ற மதில்களை நிப்பாட்டி உங்களை என்னை பாதுகாக்கிற தேவனா இருக்காருங்க. எலிசா ஒரு மனுஷனுக்காக அவனை பாதுகாக்கிறதுக்காக அக்னிமயமான குதிரைகளும் ரதங்களையும் மலையை சுற்றி நிப்பாட்டலையா? அப்படிப்பட்ட தேவன் உங்களுக்கு அந்த பாதுகாப்பை தருவாருங்க. இஸ்ரேல் ஜனங்களை பார்த்தீங்கன்னா பகலில் அக்னி ஸ்தம்பமும் இரவில் மேகஸ்தம்பமும் எடுத்தது. அந்த அக்னி உங்களை வழிநடத்தும். அந்த அக்னி என்ன பண்ணுமா? உங்களை பாதுகாக்கும். அக்னிங்கிறது அந்த அபிஷேகத்தை குறிக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு அக்னி அபிஷேகத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறாருங்க. உங்களுக்கு கொடுக்குற அக்னி அபிஷேகம் எப்படி இருக்குன்னா, உங்களை வந்து அநேகருக்கு ஆசீர்வாதமா மாற்ற போகிறது. அந்த அந்த வெளிச்சத்துல, அந்த அக்னி வெளிச்சத்துல நீங்க நடக்க போறீங்க. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போறாரு. அந்த அக்னி ஒண்ணு உங்களை பாதுகாக்கும், இன்னொன்னு உங்களுக்கு எதிராக செயல்படுற எல்லா கிரியைகளையும் பட்சித்து போட்டு எந்த காரியம் உங்களை நெருங்காதபடிக்கு உலகத்துல இருக்க எந்த பிசாசின் போராட்டங்களும் அந்தகார உலகாதிபதியின் போராட்டங்களும் வானபடியும் சுற்றிச் பொல்லாத ஆவிகளும் துரைத்தனங்களும் உங்களை நெருங்காதபடிக்கு அந்த அக்கினி உங்களை பாதுகாக்கும். இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு அக்கினி மதிலாய் இருந்து உலகப்புறமான எந்த பிரச்சனையும் உங்களுக்கு தாக்காதபடிக்கு உங்களை பாதுகாக்கிற தேவனா இருக்காரு. எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி தயவு செஞ்சு நீங்க தனியா இருக்கேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோட இருக்காரு. எப்படிப்பட்ட தேவனா இருக்காருன்னா, அக்கினி மதிலா இருந்து உங்களை பாதுகாத்து உங்களை ஆசீர்வதித்து வல்லமையாய் தம்முடைய பிள்ளை எப்படி கோழி தன் குஞ்சுகளை பாதுகாப்பது போல உங்களை தன் கரங்களை மறைத்து உள்ளங்கையில் வைத்து கண்மணி போல பாதுகாக்கிற தேவன் இன்றைக்கு உங்களுக்கு அக்கினி மதிலாய் இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உலகத்துல எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஒண்ணும் சேதப்படுத்தாது. எந்த காரியம் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் கூட நெருங்காதபடி கர்த்தர் பாதுகாப்பாருங்க. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ பாத்தீங்கன்னா 7 மடங்கு அப்ப அக்கினியில தூக்கி போட்டாங்க. ஆனா கர்த்தர் கூட இருந்ததுனால புகை கூட அணுகல, அவங்க முடி கூட கருக்கலையா. அப்படிப்பட்ட தேவன் அந்த அக்கினி உங்களை எந்த ஆட்சி எந்த அந்த கர்த்தருடைய அக்கினி உலகத்துல எல்லா காரியங்களை காட்டிலும் பெரிய விசேஷமா இருக்குதுங்க. அந்த எந்த விதமான கிரியைகளும் நெருங்காதபடி கர்த்தர் உங்களோடு இருந்து அக்கினி மதிலா இருந்து பாதுகாத்து ஆசீர்வதிக்க விரும்புகிறாருங்க. விசுவாசத்தோடு ஆமென் என்று பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். God bless.